வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகள் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபருக்கு புதிதாக சாதி சான்றிதழ் அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னா அந்த நபருடைய பெற்றோர்களுக்கு வந்து கண்டிப்பாக சாதி சான்றிதழ் வந்து இருக்கணும். ஒருவேளை அவர்களுக்கு சாதி சான்றிதழ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவருடன் கூட பிறந்த நபர்களுக்கு வந்து சாதி சான்றிதழ் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இன்றைக்கி வந்து ஒரு நபருக்கு வந்து புதிதாக சாதி சான்றிதழ் அப்ளை பண்ணி வாங்க முடியும். ரெண்டு பேருக்குமே சாதி சான்றிதழ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி நம்ம வந்து ஒரு மாற்று வழியை பயன்படுத்தி அவருக்கு வந்து சாதி சான்றிதழ் வந்து வாங்குறது, அதுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, அதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, இது போன்ற பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக சாதி சான்றிதழை பொறுத்தவரை சாதி வாரியாக ஒரு நபருக்கு கிடைக்கக்கூடிய கல்வி சார்ந்த உதவிகளை பெறுவதற்கும், அதே போல் மத்திய மாநில அரசுகள் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு சில நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் ஒரு நபருக்கு வந்து சாதி சான்றிதழ் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து தேவைப்படுது. அப்படி தேவைப்படக்கூடிய அந்த சாதி சான்றிதழை வந்து ஒரு நபருக்கு வந்து புதிதாக அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னா வருவாய்த்துறையில் இன்று கேட்கக்கூடிய முக்கியமான டாக்குமெண்ட்ஸுகள் வந்து என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நபருடைய ஃபோட்டோ, அந்த நபருடைய சாதி சான்றிதழுக்கான ஆதாரம், அதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவர் வந்து படிச்சிருந்தார் அப்படின்னா அவருடைய டிசியில் வந்து அவருடைய சாதி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டிசி இருந்தால் அந்த டிசியை வந்து காமிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா அவருடைய பெற்றோர்களுக்கு வந்து சாதி சான்றிதழ் இருந்துச்சு அப்படின்னா அந்த சாதி சான்றிதழை வைத்து அவர் வந்து என்ன சாதியில் வர்றார் அப்படிங்கிறத அதை சொல்லி அந்த நபருக்கு வந்து சாதி சான்றிதழ் வந்து வாங்கிக்கலாம். அவர் வந்து படிக்கவும் இல்லை, அவருடைய பெற்றோர்களுக்கும் சாதி சான்றிதழ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவருடன் கூட பிறந்த நபர்களுக்கு வந்து சாதி சான்றிதழ் இருக்குது அப்படின்னா அதில் வரக்கூடிய சாதியை சொல்லி இவருக்கு வந்து அந்த சாதி சான்றிதழ் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மூணு வழிகளில் தான் இன்றைக்கி வந்து ஒரு நபருக்கு வந்து புதிதாக ஒரு சாதி சான்றிதழ் வந்து அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூணு டாக்குமெண்ட் வந்து தேவைப்படும். ஒன்று வந்து அவர் படிச்சிருந்தார் அப்படின்னா அதற்கான டிசி, இல்லை அப்படின்னா அவருடைய பெற்றோர்களுக்கான சாதி சான்றிதழ், இல்லை அப்படின்னா அவருடைய கூட பிறந்த நபர்களுக்கான சாதி சான்றிதழ். இந்த மூன்று டாக்குமெண்ட் இருந்தால் மட்டும்தான், இதில் ஏதாவது ஒன்று இருந்தாலுமே இன்றைக்கி ஒரு நபருக்கு வந்து புதிதாக சாதி சான்றிதழ் வந்து அப்ளை பண்ணி நம்ம வந்து எளிதாக வாங்க முடியும். அவருக்கு வந்து படித்ததுக்கான சாதி டிசியும் இல்லை, அவருடைய பெற்றோர்களுக்கும் சாதி சான்றிதழ் இல்லை, அவருடன் கூட பிறந்த நபர்களுக்கும் சாதி சான்றிதழ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி ஒரு நபருக்கு வந்து மாற்று வழிகளை வந்து நம்ம பயன்படுத்தி சாதி சான்றிதழ் வந்து வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் தெரியக்கூடிய இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மேட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அதற்கான பிடிஎஃப் உடைய லிங்க் வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி ஓப்பன் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இதே ஃபார்மெட்டில் வந்து இதை வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய பெயர் என்னவோ அது எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணி ஃபில்லப் பண்ணிக்கோங்க. ஃபில்லப் பண்ணிவிட்டு உங்களுடைய வருவாய் ரெவன்யூக்கு உட்பட்ட விஓவிடம் இதை கொடுத்து நீங்கள் என்ன சாதியில் வர்றீங்க அப்படிங்கிறத வந்து அவர்கள் மூலியமாக ஒரு சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கோங்க. அதாவது ஒரு சான்றிதழ் வந்து இன்னார் மகன் இன்னார், நான் வந்து இந்த சாதியில் வரக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லிட்டு அவரிடமிருந்து ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் இந்த ஃபார்மெட்டை கொடுத்து அவரிடமிருந்து ஒரு சாதி சான்றிதழுக்கான இந்த சாதியில் தான் வர்றீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று ஒன்று அவரிடம் வந்து வாங்கி அதில் அவருடைய விஓடைய சீலு, அவருடைய சைன் வர்ற மாதிரி அந்த ஒரு சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கோங்க. அந்த சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் நீங்கள் இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மெட்டு இது எல்லாத்தையும் வைத்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணும்போது சாதி சான்றிதழ் வந்து அப்ளை பண்ண சொல்லுவாங்க. அது வந்து உங்களுடைய டிசியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பெற்றோருடைய சாதி சான்றிதழ் இருக்கலாம், அல்லது கூட பிறந்தவருடைய சாதி சான்றிதழ் இருக்கலாம். அந்த இடத்துல வந்து இந்த விவோ கொடுத்த சான்றிதழையும் இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் சான்றிதழையும் நீங்கள் வைத்து நீங்கள் வந்து ஒரு புதிதாக ஒரு சாதி சான்றிதழுக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய அப்பாவுக்கு வந்து சாதி சான்றிதழ் வந்து இருக்குது, ஆனால் அம்மாவுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் அப்பாவுடைய சாதி சான்றிதழ் மட்டும் இருந்தாவே போதுமானது. அதை வைத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து வந்து உங்களுடைய அப்பா வந்து படிச்சிருக்காரு, அந்த டிசியில் வந்து ஏதோ ஒரு படிச்சிருக்காரு, அந்த டிசியில் வந்து உங்களுடைய சாதி வந்திருக்கு அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டை வைத்து உங்களுக்கு வந்து வாங்கிக்கலாம். அது வந்து மகனாக இருக்கலாம் அல்லது மகளாக இருக்கலாம், யாருக்கு வேணாலும் அந்த டாக்குமெண்ட்டை காமிச்சு அவர்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அப்பாவுக்கும் சாதி சான்றிதழ் இல்லை, அம்மாவுக்கும் சாதி சான்றிதழ் இல்லை, கூட பிறந்தவருக்கும் சாதி சான்றிதழ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம பார்த்த இந்த ஃபார்மட்டை பயன்படுத்தி உங்களுடைய ரெவன்யூ வில்லேஜுக்கு உட்பட்ட அந்த விஓவிடம் போயிட்டு இதை வந்து ஒரு நீங்கள் செல்ஃபாக கொடுத்து அவர்கிட்ட வந்து இந்த சாதியில் தான் வர்றேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று வாங்கி அதை வைத்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஃபார்மெட்டில் தான் நீங்கள் வந்து புதிதாக ஒரு நபருக்கு வந்து எந்த எவிடன்ஸ் டாக்குமெண்ட்ஸுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களுடைய சாதி சான்றிதழை வந்து எளிதாக வாங்கி கொள்ளலாம். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த சான்றிதழை வந்து உங்களுடைய ரெவன்யூ உட்பட்ட அந்த விஓ வந்து இதை கொடுக்க மறுக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதை வந்து எங்கே மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய அந்த வருவாய்த்துறைக்கு உட்பட்ட தாசில்தாரிடம் இதை வந்து நீங்கள் கொண்டு போகலாம். அவரும் இதை கொடுக்கறதுக்கு மறுக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய மாவட்ட ஆட்சியரிடம் இதை கொண்டு போய் கொடுத்து அவர்கள் மூலியமாக இந்த விஓ வந்து உங்களை வந்து வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் இந்த என்ன சாதியில் வர்றீங்க அப்படிங்கிறதுக்கான அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்கறதுக்கான அந்த சான்றிதழ் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் எல்லாருமே சாதி சான்றிதழ் வந்து எளிதாக அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.